வணக்கம் மக்களே, வேளாங்கண்ணி போயிட்டு வர வழியில் நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானா கிட்ட நிறைய கருவாட்டு கடைகள் இருந்துச்சு. நம்ம ஒரு கடையில் கருவாடெல்லாம் வாங்கினோம். நம்ம என்னென்ன கருவாடு வாங்கியிருக்கோம், அதோட ரேட்டெல்லாம் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கி ஒரு கெளுத்தி வந்து ஒன்றரை கிலோ வருமா.
ஒன்றரை கிலோ என்ன ரேட்டு?
ஒரு கிலோ முந்நூறுரூவா, ஒன்றரை கிலோ நானூற்றம்பது ரூபா. அவங்களே கட் பண்ணி தந்துடுறாங்களாம். இது வந்து மண்ணுக்குள்ளே பாடம் பண்ணுற கருவாடம்.
அடுத்தடுத்து இது என்ன இது என்ன கருவாடு?
காய ஒரு படி நூறுரூவா.
இது நெய் மீன். இது என்ன ரேட்டுங்க?
இது நெய் மீன் கருவாடு, இது கிலோ ஐநூறுரூவா.
கிலோ ஐநூறுரூவா.
இது பால் சுறா கிலோ ஐநூறுரூவா.
பால் சுறா கிலோ ஐநூறு.
திருக்க கிலோ முந்நூறுரூவா.
திரு சரி.
அப்புறம் நெய் மீன் கருவாடுலேயே அது சின்ன பீஸ் வெட்டி வச்சுக்குவோம் அப்பப்போ சமைக்கிறது. இது வந்து வெள்ளை கொடுவானா, இது கறி கருவாடுன்னு சொல்லுவாங்க.
ம்
இதுவும் கிலோ ஐநூறுரூவா. இது வாழை கருவாடு கிலோ முந்நூறுரூவா. இது கொடுவா, அசல் கொடுவா, நம்ம கடல் கொடுவா, இது கிலோ ஐநூறுரூவா.
ம்
அப்புறம் வந்து கெளுத்தி கருவாடு ஒரு கிலோ வாங்கினா நானூறுரூவா, தலை இல்லாமல், தலையோடு வாங்கினா முந்நூறுரூவா.
ம்
அப்புறம் இது வந்து சுறாயிலே உரிச்ச சுறா, இதுவும் கிலோ ஐநூறுரூவா. அப்புறம் இது வந்து பாம்பு கருவாடு, குருவி பாம்பு கருவாடு, இதுவும் கிலோ ஐநூறு நானூறுரூவா.
குருவி பாம்பு கருவாடு.
இது பாறை, உரிப்பாறை கிலோ முந்நூறுரூவா. நெத்திலியெல்லாம் கிலோ முந்நூறுரூவாயில இருக்கு, கிலோ நானூறுரூவாயில இருக்குன்னா.
ம் ம் ம்
ஆனால் இதை கீழே இருக்கு பாருங்க, இத்தனையும் குழம்பு கருவாடு. இந்த இருக்கிறது பூரா குழம்பு கருவாடு.
ம்
உங்களுக்கு வேணா ஒரு கிலோ வாங்கிட்டீங்கன்னா கலந்து போட்டு இரநூத்தம்பது ரூபா இரநூறுவான்னு தருவோம்.
ம்
ஆனால் கருவாடெல்லாம் சூப்பராக இருக்கும், பிச்சு போட்டு குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
சரியா? அப்புறம் சென்னக்குனி, இறாலு, வாழை அதெல்லாம் இருக்குது. கொல்லி கருவாடு இருக்குது, பெரிய வஞ்சிரம் இருக்குது, பெரிய பால் சுறா இருக்குது, பெரிய கொடுவாவும் இருக்குது.
ம்
உங்களுக்கு என்ன தேவையோ எல்லா கருவாடு இருக்குது. ஆனால் வாங்குறவங்க கம்மி பண்ணி கொடுப்போம்.
ம்
ஆனால் கருவாடு நல்லா இருக்கும், உப்பு அதிகமாக இருந்தாலும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எந்த இடம்? வேளாங்கண்ணியில் இது
இது வேளாங்கண்ணி, இது வந்து நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானம். எங்கள் ஊர் ஃபேமஸாக ஓடுது கருவாட்டு கடை. இதில்
கருவாட்டு கடை.
ரெண்டாவது கடைன்னு சொல்லுங்க.
அத்தனை பன்னெண்டு கடை இருக்குது. இது பன்னெண்டு கடையும் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம்.
ம்
ஆனால் நம்பிக்கையில் வந்து வாங்குறாங்க.
ம்
பொருள் சுத்தமாக இருக்கும். பால் சுறானா பால் சுறாவை தான் கொடுப்போம், திருக்கன்னா திருக்க தான் கொடுப்போம்.
ம்
ஆனால் பொய் சொல்ல மாட்டோம். கூட குறைய நாங்கள் போட்டாலும் நான் கரெக்டாக கொடுப்போம்.
ம் ம் ம்
சரியா? ஆனால் எல்லா கருவாடுமே இருக்குது, தேவைப்படுறதை நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரி சரிங்க.
இந்த நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானால பன்னெண்டு கருவாட்டு கடைங்க இருக்குன்னு இந்த அக்கா சொன்னாங்க. நம்ம வந்து இப்போ ரெண்டாவது கருவாட்டு கடையில் தான் நம்ம கருவாடு வாங்கியிருக்கோம். இந்த கருவாட்டு கடையில் நிறைய வகையான கருவாடு வச்சுருந்தாங்க. அதனால தான் நம்ம இங்கே வாங்கினோம். நெய்மீன் கருவாடு, நெத்திலி கருவாடு, வாழை கருவாடு, கொடுவா கருவாடு, சென்னாக்குண்ணி எல்லா கருவாடுமே வச்சுருந்தாங்க. ஒரு முழு கெளுத்தி மீனையும் இங்கே பற்ற கருவாடு போட்டு வச்சுருந்தாங்க. அது ஒரு கிலோவே முந்நூறுரூவா தான் அந்த கடையில். நம்ம ஊரில் எல்லாம் நூறு கிராம் துண்டு கருவாடு முப்பது நாற்பது ரூபா சொல்லுவாங்க.
ஆனால் இங்கே ஒரு கிலோவே முந்நூறுரூவா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவாடாக இருக்குது. நான் இந்த கருவாடு வாங்கிட்டு போய் சமைச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். உண்மையிலே இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான கருவாடுங்க. செம்ம ருசியாக இருக்குது. குழம்பும் சரி, தொக்கு, வறுவல் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன், அவ்வளோ ருசியாக இருக்குது. இங்கே விலையும் மலிவு தான். நம்ம நிறைய கருவாடு வாங்கினதுனால நமக்கு ரேட்டும் குறைச்சிக்கிட்டாங்க. இங்கே வீட்டுக்காகவும் மட்டும் இல்லைங்க, வியாபாரம் கருவாடு வியாபாரம் செய்கிறவங்களும் இங்கே வந்து மொத்த விலைக்கு வந்து கருவாடு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.